தமிழகத்தில் அடுத்த ஆண்டில் ஏப்ரல் மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது இதனால் அரசியல் பரபரப்புகள் அரங்கேற ஆரம்பித்துவிட்டன தமிழகத்தில் வலுவான நிலையில் திமுக கூட்டணியும் அதிமுகவும் இருக்கிறது வலுவான கூட்டணியை அமைக்க அதிமுகவும் கடுமையாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது இதில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அதிமுகவால் கடந்த காலம் நீண்ட காலமாக அங்கம் வகித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார் இதில் தமிழகம் வந்த பிரதமர் மோடியை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டிருந்த நிலையில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது இதுவே அவர் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான காரணமாக பார்க்கப்பட்டது பிரதமருடன் சந்திப்பு பிரச்சனையில் நேரம் கேட்டு எழுதியிருந்த கடிதத்தையும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பிய செல்போன் மெசேஜ் போன்றவற்றையும் காட்டி ஓ பன்னீர்செல்வம் பரபரப்பை ஏற்படுத்தினார் இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்தார் இதுகுறித்து பேட்டி கொடுத்த ஓ பன்னீர்செல்வம் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லை அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்று தெரிவித்தார் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் பேசியதும் அவரது பேட்டியும் வலைதளங்களில் பல்வேறு யூகங்களை கிளப்பி விவாதமாக மாறியது பாஜக தரப்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்திடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நேற்று ஓ பன்னீர்செல்வத்தை தொலைபேசி மூலம் தமிழக பாஜக நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு உரையாடினார்கள் அப்போது ஓ பன்னீர்செல்வத்திடம் பாஜக தேசிய பொதுச்செயலாளர் சந்தோஷ் சென்னை வரை இருக்கிறார் அவர் உங்களை சந்திக்க விருப்பப்படுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதும் இதற்கு ஓ பன்னீர்செல்வம் நான் எனது ஆதரவாளர்களுடன் பேசிய பிறகு இது குறித்து முடிவு செய்ய முடியும் என்றும் தெரிவித்துள்ளார் பாஜக அழைப்பு காரணமாக ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைகிறாரா என்று சந்தேகம் எழுந்தார் குறிப்பாக பாரதிய தெரிவிக்கையில் பன்னீர்செல்வம் எங்களுடன் இருக்கவே விரும்புகிறோம் பிரதமர் மோடி மூன்றாவது வாரத்தில் தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க வைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றார்கள் இதுகுறித்து அந்த கட்சி நிர்வாகிகளுடன் ஞாயிற்றுக்கிழமை ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது